Nainar Nagendran இவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் நினைக்கிறீங்களா?
இதற்கு முன்பு அப்படி நடவடிக்கை எடுத்ததா தெரியவில்லை. திருநெல்வேலி தேர்தல் நிறுத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுக்கு முந்தைய உதாரணம் வேலூர் தேர்தல் நிறுத்தப்பட்டு இடைத்தேர்தல் தான் நடந்துச்சு. கேண்டிடேட் மேல நடவடிக்கை எடுக்கணும், அது யாரா இருந்தாலும் சரி. எல்லாத்துக்குமே நடவடிக்கை எடுத்தா தானே நீங்க இந்த கேஷ் ஃபார் ஓட்டை நிறுத்த முடியும். நம்மளோட அவமானமான விஷயம் எதுன்னா பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறது. மக்களுக்கு வந்து அறிவே இல்லை.
இவர்கள் திமுக அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பவர்கள், ஆகையால் அவர்கள் சதி செய்திருக்கலாம். இப்படி சொல்றது சரியா தவறா?
அப்படி நம்ம நேரடியாக சொல்ல முடியாது. அதாவது இந்த ப்ளூ டைமண்ட் ஹோட்டலுக்கு நேர ஏத்தாப்புல வந்து கீழ்பாக்கோட போலீஸ் ஸ்டேஷன் அந்த ரேஞ்சு வருதுங்க. ஸோ ப்ளூ டைமண்ட் ஹோட்டல்ல பெரிய அளவுக்கு பணம் வந்து கைமாற போகுதுங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். திருநெல்வேலியில் இருக்கிற bjp நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்படி நயினார் பணம் நடமாட்டம் இருக்குன்னு டிப் ஆஃப் பண்ணதே bjp தாங்க. குறிப்பா வந்து annamalai மற்றும் அவரது அப்படிதான் சொல்றாங்க அவங்க.
சரி சரி.
என்ன காரணம்னா, annamalai வந்து யாருமே மேல வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. தமிழிசை வந்து அவர் விரும்பல, நயினாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கதே அவர் விரும்பல. ஏன்னா நமக்கே வெற்றி வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல, இவர் மட்டும் தனியா ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா நம்மளோட அந்த இமேஜ் குறையும்.
ரோட் ஷோ தாக்கத்தை ஏற்படுத்துமா? முக்கியமாக பனகல் பார்க்ல இருந்து தேனாம்பேட்டை போறது, மத்திய சென்னை தொகுதி அல்லது வந்து தென் சென்னை தொகுதி, இதுல பாஜகவுக்கு ரொம்ப உதவிகரமா இருக்குமா? பாஜகவுடைய வாக்குகள் உயர்வதற்கு மட்டுமே இது காரணமாக அமைந்திருக்கும்.
பொதுவா இந்த மாதிரி ஷோ எல்லாம் எந்த புண்ணாக்கையும் ஏற்படுத்தாதுங்கிறதாங்க என்னோட கருத்து. என்ன இப்ப நீங்க வந்து டி நகர் பனகல் பார்க்ல இருந்து தேனாம்பேட்டைக்கு ரோட் ஷோ நடத்துனீங்கன்னா எந்த அளவுக்கு பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க? ரோட் ஷோங்கிறது பெரிய ஒரு ஷோ. அது அந்த அந்த என்டையர் இதுவும் டிராபிக் அவுட்டு. ஒரு 2 மாடிக்கு மேல இருக்கிற கட்டடமே வந்து ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் க்ளோஸ் பண்ணணுங்க. ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்துக்கு முன்னாடி அதை வந்து அதிகாரிகள் தங்க கையில எடுக்கணும். அதுல என்ன கிடைக்கும்? எக்ஸப்ட் வந்து அந்த இமேஜை தவிர என்ன கிடைக்கும்? இன்னைக்கு ரோட் ஷோ நடத்தி 19ஆம் தேதி ஓட்டு போட போறாங்களா?
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
எப்படி விழும்?
வணக்கம் நண்பர்களே. நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுமா? பிரதமர் மோடியின் ரோட் ஷோ என்ன தாக்கத்தை கொடுக்கும்? இதை பற்றி பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam நம்முடன் இணைகிறார். வணக்கம் திரு tharasu shyam.
வணக்கம் nijanthan.
Nainar Nagendran இவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் நினைக்கிறீங்களா?
இதற்கு முன்பு அப்படி நடவடிக்கை எடுத்ததா தெரியவில்லை. போன முறை வந்து கதிரானந்த் வேலூர் 2019 தேர்தல் வேலூர் தொகுதி வேட்பாளர், இப்பவும் அவர் தான் வேட்பாளர், திமுக வேட்பாளர். இதே மாதிரியான பணம் பிடிபட்டது தான். பிரசிடென்ட் வரைக்குமே வந்து புகார் போச்சு. ஆனா அதுக்கு பிறகு ஒன்றும் நடவடிக்கை எதுவும் இல்லை. அதாவது தேர்தல் வந்து ஒத்தி போடப்பட்டது.
ஆனா 4 கோடி, கிட்டத்தட்ட 4 கோடி கைப்பற்றப்பட்டது நெல்லை ரயில்ல, நெல்லை எக்ஸ்பிரஸ்ல. அது வந்து அவருக்கு போனதாக சொல்லப்படுது. எல்லா பத்திரிகைகளையும் வந்திருக்கு, அந்த அதிகாரிகளும் சொல்லியிருக்காங்க, பிடிபட்டவங்களும் சொல்றாங்க. இதன் மூலம் திருநெல்வேலி தொகுதி தேர்தல் நிறுத்தப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கா, இல்ல என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
திருநெல்வேலி தேர்தல் நிறுத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுக்கு முந்தைய உதாரணம் வேலூர் தேர்தல் நிறுத்தப்பட்டு இடைத்தேர்தல் தான் நடந்துச்சு. அதற்கு முன்னரும் இதே மாதிரி அரவக்குறிச்சி இங்கெல்லாம் நீங்க இதை பார்க்கலாம், இடைத்தேர்தல் நடந்தது. தஞ்சாவூர் அரவக்குறிச்சி ரெண்டுமே சட்டமன்ற இடைத்தேர்தல்.
நிறுத்தப்பட்டு நடந்திருக்கிறது. அதாவது 2016 இப்படி நிறுத்தப்பட்டது வந்து நடந்திருக்கிறது. ஆனா நான் வந்து என்ன விரும்புறேன் அப்படின்னா, கேண்டிடேட் மேல நடவடிக்கை எடுக்கணும். அது யாரா இருந்தாலும் சரி. இப்போ இடி இருக்கு, இடி என்ன பண்ணுது, உடனே வந்து நோட்டீஸ் அனுப்புவதில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழே. அப்ப பணம் பிடிபட்டு இருக்குல்ல, அப்ப யார் பணம்? ஏதோ பணம் பிடிபட்டு இருக்கு, ரைட்டு. இவங்க வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க நயினாரோட பணங்கன்னு. ப்ளூ டைமண்ட் ஹோட்டல்ல அவங்க எம்ப்ளாயி, ப்ளூ டைமண்ட் நயினாருக்கு சொந்தம். அதே நேரத்துல வந்து திருநெல்வேலியிலையும் பணம் பிடிபட்டு இருக்கு. இதுக்கு முந்தைய 2 தடவை பணம் கொண்டு போனோம்னு சொல்றாங்க. திருநெல்வேலியில ஒரு RSS நண்பர் வீட்டுல மது பாட்டில்கள் இதெல்லாம் வந்து பிடிபட்டிருக்கு. அப்போ நான் என்ன விரும்புறேன் அப்படின்னா, இப்போ ஆஃப் லேட் வந்து இடி வந்து நாங்க ரொம்ப நியூட்ரல், நாங்க பாரபட்சமே காட்ட மாட்டோம்னு அவங்க அடிக்கடி சொல்றாங்க. பிரதமர் அதான் சொல்றாரு, ராஜ்நாத் சிங்ல இருந்து எல்லாரும் அதை சொல்றாங்க. அப்போ நயினாருக்கு வந்து ஒரு சம்மன் அனுப்பி விசாரிக்கலாம்ல. நான் அவரை கைது பண்ணுங்கன்னு கூட சொல்லல. வருஷம் வருஷம் ஒரு சம்மன் அனுப்பி இந்த பணம் பிடிபட்டிருக்கு, என்ன உங்ககிட்ட உங்க பதில் என்ன அப்படின்னு கேட்கணும்ல. அப்ப நயினாருக்கு இடி சம்மன் வந்தா ஏதோ நடவடிக்கை எடுக்கிறாங்க பாரபட்சம் இல்லாமன்னு ஒத்துக்கலாம். அதாவது ஐடிக்கு போதுங்க. இப்ப நீங்க எந்த அன்அக்கௌண்டட் கேஷ் 10 லட்சம் ரூபாய்க்கு மேல இருந்தாலும் ஐடிக்கு போதான் செய்யும். அதாவது அது கேண்டிடேட் கூட இல்லை, அது உங்க வீடா இருந்தாலும் எங்க வீடா இருந்தாலும் அதுதான். நீங்க ரொக்கம் வந்தா 10 லட்சம் ரூபாய்க்கு மேல வச்சிருக்க முடியாது. கிரவுண்ட் சொல்லணும். இப்ப நான் வந்து சீனியர் சிட்டிசன், ஒரு வீட்டுல வந்து 4 lakhs இருக்கு அப்படின்னா நான் என்னோட மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கு வச்சிருக்கேங்க, இன்னைக்கு 2-2 லட்ச ரூபா வேணும், நாங்க 2 பேர் இருக்கோம் இப்படின்னு நான் ஒரு கணக்கு சொல்லுவேன். அது போக இது எப்படி இந்த பணம் வந்துச்சு, இந்த பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து நான் வித்ட்ரா பண்ணி வச்சிருக்கேன் இந்த காலகட்டத்துல கையில வந்து சேஃப் கேஷ் வேணுங்கிறதுக்காக தான் இப்படின்னு நான் ஒரு ரீசன் சொல்லுவேன்ல. அப்படியே 10 லட்ச ரூபாய்க்கு தான் ரீசன் சொல்ல முடியும், அதுக்கு மேல சொல்ல முடியாதுங்க. நான் டாக்ஸ் லாயர் நான் இது சொல்றேன். அப்போ இவ்வளவு கோடி ரூபாங்கும் போது ரீசன் கிடையாது. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடுச்சு. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் எல்லா எஃப்ஐஆரையும் இடியோட ஷேர் பண்ணுது, எந்த எஃப்ஐஆரா இருந்தாலும். அப்ப இதையும் ஷேர் பண்ணிருக்கணும்ல. ஏன்னா இவங்க பணத்தோட பிடிபட்டவங்க ஒரு நாள் தான், அவங்களுக்கு வந்து செல்ஃப் ஜாமீன்ல வெளியில வந்துடலாம், வெளியில வந்துட்டாங்க, அவ்வளவுதான். கோர்ட் வந்து அவ்வளவுதான் வைக்க முடியும், நம்ம சட்டம் அவ்வளவுதான். அப்போ பணத்தோட சோர்ஸ் தான் இதுல முக்கியம். மூலம் வந்து nainar nagendran சொல்லுது, நயினார் இல்லைன்னு மறுக்கிறாரு. அதை நம்ம அது அவர் தரப்புல நம்ம பேசணும் போது அவர் இல்லைன்னு மறுக்கிறாரு.
நயினார் வந்து எதிர்கட்சிகள் சதி அப்படின்னு சொல்றாரு.
என்ன கேட்டா திமுகவோட சதின்னு சொல்றாரு. சதி கூட பண்ணலாம், அதை கூட நான் மறுக்க வரல. ஆனால் இப்ப வந்து சென்ட்ரல் புலனாய்வு அமைப்புகளோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கணும்? ஒரே நேரத்துல வந்து ஐடியும் நடவடிக்கை எடுக்கணும், இடியும் நடவடிக்கை எடுக்கணும். அப்போ ஐடி வந்து அவருக்கு சம்மன் அனுப்பி அவரை கூப்பிட்டு ஐடி இன்வெஸ்டிகேஷன் அபிஷியல்ஸ் விசாரிக்கணும். நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் அதான் செய்வாங்க. இடியும் சம்மன் அனுப்பணும். ஆனா அது அவங்க செய்யற மாதிரி தெரியலையே. பிரதமர் நாளைக்கு வர்றப்ப அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு எம்பாரஸ்மெண்ட் கொடுப்பாங்களா?
சரி, நீங்க சொன்னீங்க இப்போ திமுக குற்றச்சாட்டு, திமுக மேல குற்றம் சுமத்துறாரு nainar nagendran, அதையும் நான் மறுக்க விரும்புறேன் அப்படின்னு நீங்க இப்ப பதில் சொன்னீங்க. திமுக அப்படி சதி பண்ணிருக்கோம்
இல்ல, அதாவது நான் இப்போ ஒரு இடத்துல இருந்து பணம் வந்து கைமாறுது அப்படின்னா கண்டிப்பா லோக்கலா தெரியத்தாங்க செய்யும். அது எப்படி ப்ளூ டைமண்ட் ஹோட்டல் இருந்துங்க ஒரு காலகட்டத்துல நான் வலம்புரிஜான் இவங்கெல்லாம் அங்க போய் சாப்பிட போவோம் ரெகுலரா, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை. அது ரொம்ப பரிச்சயமான பிரபலமான ஹோட்டல் தான். அது நயினார் அதை வாங்கினது கூட எங்களுக்கெல்லாம் வந்து அதுவே தெரியாது. ப்ளூ டைமண்ட் பழைய ஓனர்ஷிப் கீழே இருக்குன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். நயினார் ஒரு பெரிய ஹோட்டலியரா மாறிட்டாரு. நீங்க ஏகப்பட்ட ஹோட்டல் வந்து அவர் தான் சொந்தம். மைசூர்ல இருந்து அவரோட ஹோட்டல் சாம்ராஜ்யம் பெரிய அளவுக்கு விஸ்தாரம் ஆயிருக்கு. ஆனா நம்ம கிளைம் என்ன? பண மதிப்பிழப்பு, அது வந்து கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கு. அப்புறம் ஜிஎஸ்டி ரெஜிம், அது அன்அக்கௌண்டடா வந்து வியாபாரம் நடப்பதை தடுப்பதற்கு. இது கருப்பு பணமே இல்லை, ஊழலே இல்லை. ஊழல் பண்ணதெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் கட்சி. இதானே இன்னைக்கு பொலிட்டிக்கல் நேரேட்டிவ். பிரதமர் தொடர்ந்து அதானே சொல்றாரு. அப்ப எப்படி திடீர்னு 5 கோடி ரூபாய் கேஷ் வருது, 4 கோடி ரூபாய் எப்படி கேஷ் வருது? இன்னைக்கு ஆக்சுவலா வந்து துரைமுருகன் வீட்டோட மாடியில, உதவியாளர் வீட்டோட மாடியில சில லட்சங்கள் வந்து சிதறி கிடக்கு கேஷ். அப்புறம் அவர் வீட்டுக்குள்ளேயே ஏதோ சம் 3 லேக்ஸோ 4 லேக்ஸோ ஏதோ கேஷ் அது பிடிபட்டிருக்கு. அப்போ எல்லாத்துக்குமே நடவடிக்கை எடுத்தா தானே நீங்க இந்த கேஷ் ஃபார் ஓட்டை நிறுத்த முடியும். நம்மளோட அவமானமான விஷயம் எதுன்னா பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறது. மக்களுக்கு வந்து அறிவே இல்லை. அந்த காலத்துல பசும்பொன் தேவர் வந்து, எப்பா நீ வந்து ஜல்லிக்கட்டுக்கு வந்து போறதுக்கு 10 ரூபா செலவு பண்ற, முளைப்பாரிக்கு 4 ரூபா செலவு பண்ற, ஓட்டுக்கு வந்து நீ பணம் வாங்குறிய, அது எந்த அளவுக்கான பாவமான விஷயம்னு அவர் 57ல பேசுறாரு. நான் என்னோட கல்லூரி நாட்கள் 67ல காங்கிரஸ் கட்சி 10 ரூபா கொடுத்ததுங்க. பயங்கரமா அதை எடுத்து சண்டை போட்டு எங்க அக்ரிகல்ச்சர் காலேஜுக்கு பக்கத்துல ஒத்தக்கடைன்னு ஒரு ஊரு, அதுல ஒரு போலீஸ் ஸ்டேஷன், அங்க போய் வந்து கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துருக்கோம். இது என்னோட கல்லூரி காலகட்ட நினைவுகள். இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சி 2 ரூபா, அதாவது ஒரு சிவப்பு கலர் நோட்டா இருக்குங்க, நம்மளோட 2000 ரூபா ஒளிஞ்சுத அதே கலர்ல குட்டியா இருக்கும், நிறைய பேர் பார்த்து கூட இருக்க மாட்டாங்க. அந்த 2 ரூபா கொடுப்பாங்க. அதாவது சத்தியெல்லாம் வாங்கிட்டு 2 ரூபா கொடுப்பாங்க. விருந்து போட்டு ஓட்டு கேன்வாஸ் பண்ணதெல்லாம் நூல்களாவே வெளியே வந்திருக்கு. எல்லாத்தையும் தாண்டி கேண்டிடேட் தோத்துருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க. அப்ப பணம் வந்து தோக்க வைக்கும் ஜெயிக்க வைக்குங்கிறத தாண்டி அப்படி வாங்குறதும் அவமானம், கொடுப்பதும் அவமானம் அப்படிங்கிற உணர்வு இப்ப இல்லை. எல்லாருமே வந்து சொல்லுங்க.
நீங்க அந்த திமுக சதி பண்ணிருக்கலாம்னா எப்படி சதி பண்ணிருக்கலாம்
இல்ல அதைத்தான் நான் சொல்ல வரேன். அதாவது அப்போ பணம் கைமாறுது இல்ல பணம் பெரிய அளவுக்கு புழக்கம் இருக்குங்கிறது கண்டிப்பாக ரூலிங் பார்ட்டியோட இன்டெலிஜென்ஸுக்கு தெரியும்ல, தெரியாம எப்படி இருக்கும்?
அப்படின்னு நீ நேரடியா கேக்குறேன். இந்த தேர்தல் அதிகாரிகள் எல்லாம் வேற யாரும் இல்ல, இந்த அரசோடைய பிரதிநிதிகள் தான், அரசோடைய அலுவலர்கள் தான். அவங்க தேர்தல் ஆணையத்தோட கட்டுப்பாடுல வர்றாங்க. இருந்தாலும் இவர்கள் திமுக அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பவர்கள், ஆகையால் அவர்கள் சதி செய்திருக்கலாம். இப்படி சொல்றது சரியா தவறா?
அப்படி நம்ம நேரடியா சொல்ல முடியாது. அதாவது இந்த ப்ளூ டைமண்ட் ஹோட்டலுக்கு நேர ஏத்தாப்புல வந்து கீழ்பாக்கோட போலீஸ் ஸ்டேஷன் அந்த ரேஞ்சு வருதுங்க. ஸோ ப்ளூ டைமண்ட் ஹோட்டல்ல பெரிய அளவுக்கு பணம் வந்து கைமாற போகுதுங்கிறது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா டிப்பிங் ஆஃப் இருக்குல்ல, அதாவது இந்த ரயில்ல குறிப்பிட்ட நெல்லை எக்ஸ்பிரஸ்ல எக்மோர் ஸ்டேஷன்லயே பணம் வந்து கொண்டு போகப்படுகிறதுன்னு டிப் வந்துருச்சு. எக்மோர் ஸ்டேஷனுக்கு தேர்தல் அதிகாரிகள் தாமதமா வந்தாங்க. அதாவது தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளுக்கும் அவங்க அரசு அதிகாரிகள் தான், அவர்களுக்கும் திமுக அரசுக்குமான நேரடி தொடர்பு அப்படின்னா அவங்க கரெக்ட் டைமுக்கு போயிருப்பாங்க. தாம்பரத்துல தானே செக்கிங் நடக்குது. ஸோ எக்மோர் ஸ்டேஷனை ட்ரெயின் கிளம்பிடுச்சு. அப்புறம் தாம்பரத்துக்கு வந்து தேர்தல் அதிகாரிகள் தகவல் தராங்க. அங்க வந்து சோதனையில ஈடுபட்டிருந்த தாம்பரத்துல இருக்கிற அந்த பறக்கும் படை தான் வந்து பிளையிங் ஸ்குவாடு FS தான் வந்து ரயில்வே பெட்டியில சோதனை போடும்போது என்டையர் ரயில சோதனை போடுறதுன்னா எவ்வளவு டைம் எடுக்கும்? மணிக்கணக்கில் ஆகும். அவ்வளவு நேரம் ரயில் நிக்காதுல்ல, கரெக்டா பெட்டிக்கு போறாங்கல்ல. அதாவது ஒரு 2 பெட்டி அவ்வளவுதான். ஒன்னு ஏசி 2 டயரு, அந்த பெட்டியிலையும் நீங்க எல்லாரையும் செக் பண்ணா பயங்கர டைம் ஆகும். ஓரளவுக்கு நெருக்கிக்கிட்டு தான் போறாங்க, அந்த வளையத்தை நெருக்கிட்டு இன்னாரு அப்படின்ட்டு தான் போறாங்க. அப்படிங்கும்போது டிப் ஆஃப் இருக்கு. அந்த டிப் ஆஃப் திமுக கவர்மெண்டாவும் இருக்கலாம், அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி
என்ன காரணம் இதுல? என்ன காரணம்? என்ன காரணம் அப்படின்னா
நயினாரு காரணம்னு சொல்ல முடியாதுங்க. அதாவது இதுல பாலிடிக்ஸ் வந்து டர்ட்டி கேம்னு ஆயிடுச்சு. அப்போ வந்து எல்லா எதிர்கட்சி வேட்பாளர்களையும் அவங்க வந்து அவங்க எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. இப்போ துரைமுருகன் வீட்டுல மேல மாடியில கிடந்த பணத்துக்கு யார் டிப் ஆஃப் கொடுத்துருப்பாப்போ? அதெல்லாம் செய்யதான் செய்வாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, யார் காரணம்னு பாக்குறத விட இப்படி பணம் கொடுக்கலாம், இதை வாங்குறதுக்கு தயாரா இருக்கும் அப்படிங்கிற மக்களை நீங்க கண்டிக்கணுமா வேண்டாமான்னு என்னோட கேள்வி.
சரி, முக்கியமாக
வாக்காளர் வந்து தயாரா, வாக்காளர் ரூபா வாங்க தயாரா இருக்கான்ல, கட்டுக்கட்டாக பணம் சிக்கியது அப்படின்னா ஐயோ நம்ம வீட்டுல ஒரு கட்டு போட்டு போலியான்னு அவன் நினைக்கிறான்.
முக்கியமாக பாஜக nainar nagendran வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. அங்கு கடுமையான போட்டி இருக்கும். அவர் சார்ந்த அவருக்கு போகிறதா சொல்லப்படுகிற பணத்தை கைப்பற்றி விட்டனர். இப்ப பாஜக சேர்ந்தவரே குற்றம் சுமத்தியாச்சு அப்படின்னா திமுக காரங்க அல்லது வந்து மற்ற அதிமுக காரங்க மேல யாருமே ஆளுங்கட்சியான பாஜக ஒன்றும் சொல்ல முடியாது. சொன்னாலும் அவங்களுக்கு தான் தர்ம சங்கடம். இந்த சூழ்நிலையை உருவாக்க திமுக தொடர்பானவர்கள் நினைச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
அது நினைச்சாலும் அது அவங்களோட வேலை தான்றான். சரி, திமுக அப்படி நினைத்தால் அது அவர்களோட வேலை. பாரதிய ஜனதா திமுக பேர்ல குற்றம் சாட்டினாலும் அது அவங்களோட வேலை தான்.
சரி
ஆனா ஒரு சின்ன இன்னொரு பாயிண்ட் சொல்றேன், இதுக்கு மாற்று கருத்து. அதாவது நான் அதை பகுதியை சேர்ந்தவன்கிற முறையிலையும் எனக்கு நயினாரையும் நல்லா தெரியுங்கிற முறையிலையும் திருநெல்வேலியில இருக்கிற bjp நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்படி நயினார் பணம் நடமாட்டம் இருக்குன்னு டிப் ஆஃப் பண்ணதே bjp காரங்க தாங்க. குறிப்பா வந்து annamalai மற்றும் அவரது அப்படிதான் சொல்றாங்க அவங்க.
சரி சரி
என்ன காரணம்னா, annamalai வந்து யாருமே மேல வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
தமிழிசை வந்து அவர் விரும்பல, நயினாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கதே அவர் விரும்பல. ஏன்னா நமக்கே வெற்றி வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல, இவர் மட்டும் தனியா ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா நம்மளோட அந்த இமேஜ் குறையும், அப்படி அவங்க தாங்க இதை காட்டி கொடுத்துட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சரி, இது வந்து நீங்க எதிர்கட்சி பத்திரிகைகளை படிச்சு பாத்தீங்கன்னா இந்த குற்றச்சாட்டு இருக்குதுன்னு நீங்க பார்க்கலாம். இல்ல தொகுதியில இருக்கவங்ககிட்ட கேட்டீங்கன்னா இப்படி பலதரப்பட்ட கருத்துக்கள் சொல்றாங்க. ஆனா இதுக்கு எப்பமாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்லன்னு நான் சொல்றேன். நான் வந்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு 2-3 தேர்தலா இதை பார்த்துட்டு இருக்கேங்க.
சரி, இன்னும் முக்கியமா
அதுக்கு முன்னாடி என்னோட காலேஜ் டேஸ்ல என்னோட அனுபவம். அப்ப நீங்க எப்பதான் இந்த கேஷ் ஃபார் ஓட்டு ஸ்கீமை வந்து நிறுத்த போறீங்க?
சரி சரி, இப்போ மோடி வருகை, ரோட் ஷோ, நிறைய ரோட் ஷோ நடத்துறாரு, கோவையில நடத்துறாரு, இப்போ சென்னையில நடத்துறாரு ரோட் ஷோ, காஞ்சிபுரம், இன்னும் பல 2-3 இடங்கள்ல 4 நாட்கள் தமிழகத்துல சுற்றுப்பயணம். இந்த ரோட் ஷோ தாக்கத்தை ஏற்படுத்துமா? முக்கியமாக பனகல் பார்க்ல இருந்து தேனாம்பேட்டை போறது, மத்திய சென்னை தொகுதி அல்லது வந்து தென் சென்னை தொகுதி, இதுல பாஜகவுக்கு ரொம்ப உதவிகரமா இருக்குமா? பாஜகவுடைய வாக்குகள் உயர்வதற்கு மட்டுமே இது காரணமாக அமைந்திருக்கும்.
பொதுவா இந்த மாதிரி ஷோ எல்லாம் எந்த புண்ணாக்கையும் ஏற்படுத்தாதுங்கிறதாங்க என்னோட கருத்து. நான் இன்னைக்கு கூட இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல என்னோட பேட்டி வந்திருக்கேன் எலக்டோரல் ரிஃபார்ம்ஸ் பத்தி. நான் மெயினா இதைத்தான் வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். என்ன காரணம்னா, நம்பர் 1, இப்ப நீங்க வந்து டி நகர் பனகல் பார்க்ல இருந்து தேனாம்பேட்டைக்கு ரோட் ஷோ நடத்துனீங்கன்னா எந்த அளவுக்கு பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க? சரி, வெறும் ஒரு ஸ்ட்ரீட் கேம்பெயின் வைங்க, குறைஞ்சபட்சம் ஒரு 15 நிமிஷத்துல ஒரு கால் மணி நேரத்துல அரை மணி நேரத்துல முடிஞ்சு போயிடும். ரோட் ஷோங்கிறது பெரிய ஒரு ஷோ. அது அந்த அந்த என்டையர் இதுவும் டிராபிக் அவுட்டு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவர் ஒரு உயர்ந்தபட்ச செக்யூரிட்டி வளையத்துல இருக்கிற ஒரு பெரிய விவிஐபி. அதுக்கு முன்னாடியே டால் ரைஸ் பில்டிங், நேற்று கூடங்க high level security meeting, HSL meeting சொல்லுவாங்க, அது நடந்துச்சு. பிரதமர் வருகைக்கு முன்னாடி அதை நடத்தணும். ஒரு 2 மாடிக்கு மேல இருக்கிற கட்டடமே வந்து ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் க்ளோஸ் பண்ணணுங்க. ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்துக்கு முன்னாடி அதை வந்து அதிகாரிகள் தங்க கையில எடுக்கணும். இதெல்லாம் வந்து பிரதமரோட ப்ளூ புக்ல இருக்கிற மேட்டர். அப்போ நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப நமக்கெல்லாம் நல்லா தெரியும், பனகல் பார்க்ல இருந்து தேனாம்பேட்டை வரைக்கும் எத்தனை ஹைரைஸ் பில்டிங் இருக்கு, அது எந்த அளவுக்கு வந்து பொதுமக்கள் அதுல பாதிக்கப்படுவாங்க. ரோட் ஷோ மட்டும் இல்லைங்க, ரோட் ஷோவுக்கு பல பல மணி நேரத்துக்கு முன்னாடி, குறைந்தபட்சம் 36 மணி நேரத்துக்கு முன்னாடி இருந்தா அங்க ப்ராப்ளம் தான் இருக்கும். அதுல என்ன கிடைக்கும்? எக்ஸப்ட் வந்து அந்த இமேஜை தவிர என்ன கிடைக்கும்? இன்னைக்கு ரோட் ஷோ நடத்தி 19ஆம் தேதி ஓட்டு போட போறாங்களா?
ஓட்டு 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 இப்படி
எப்படி விழும்? எப்படி விழும்? அதாவது 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடக்க போகுது. அப்போ டி நகர்ல இருக்க மக்கள்லாம் மோடி வந்து நம்ம பக்கம் வந்தாருங்கிறதுக்காக 19ஆம் தேதி மாத்தி ஓட்டு போட போறாங்களா? பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்க, பிஜேபி போடுவான், அவ்வளவுதான். திமுகவுக்கு போடுறவங்க திமுகவுக்கு போடுவாங்க. நான் சொல்றேங்க, ஸ்டாலின் முகத்தை, மோடி முகத்தை, இல்ல எடப்பாடி பழனிசாமி முகத்தை மட்டும் பார்த்து ஓட்டு போடுவாங்களா? அப்ப ஜனங்க இல்ல வாக்காளர்கள் அந்த அளவுக்கா இருக்காங்க? என்னைக்குமே அது போட்டது கிடையாதுங்க. எந்த காலத்திலயும் போட்டது கிடையாது. ஒரு காலத்துல தலைவர்கள் வருகைக்காக மக்கள் காத்திருந்தாங்க. திண்டுக்கல் இடைத்தேர்தலோட 10 மணிக்கு எம்ஜிஆர் வராரு, மறுநாள் காலையில 6 மணிக்கு வந்தாரு, காத்துட்டு இருந்தாங்க. அந்த காலம்லாம் போயிருச்சு. இன்னைக்கு யாருக்குமே அந்த கரிஸ்மா எல்லாம் கிடையாது. எதுக்காக காத்துட்டு இருக்கணும் சொல்லுங்க இந்த வெயில்ல?
நம்ம வேலையை விட்டுட்டு எதுக்கு ஒரு தலைவர் வராருன்னு ஒருத்தன் காத்துக்கிட்டு இருப்பான். ஒரு நாளும் காத்துக்கிட்டு இருக்க மாட்டான். ரோட் ஷோ வந்து ஒரு அது திருப்பி ஒரு சப்பரம் வர்ற மாதிரி தான், ஜனங்க வந்து வேடிக்கை பார்க்கறது தான், பலூன் விற்கிற மாதிரி மிட்டாய் விற்கிற மாதிரி தான் அந்த கதை. பிரயோஜனமே கிடையாது. ஆனா இது எல்லா மாநிலத்திலும் நடக்கு. நான் யாரையுமே குறை சொல்லலை. இது நம்மளோட தேர்தல் திருவிழாவோட பிரிக்க முடியாத ஒரு அம்சம் மாதிரி ஆயிப்போச்சு. இதுக்கெல்லாம் நம்ம ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய காலம் நெருங்கிருச்சு. நீங்க வந்து ரொக்கப்பணம் பிடிபட்டதும் ரோட் ஷோ நடத்துறதும் ரெண்டுமே ஒண்ணுதான். இதை முடிச்சுட்டு நம்ம ஆமா ஏங்க
ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன் ரெண்டு ஒண்ணு ஏன் சொல்றீங்க?
14 நாள் நம்ம தேர்தல் பிரச்சாரம் வச்சிருக்கோம்ல, 21 நாள்ல இருந்தானே 14 நாள் ஆக்கணும். 21 வயசு தானே நம்மளோட முதல் வாக்காளர் இது வரம்பு, வயது வரம்பு 18ஆ மாத்தணும்ல.
வயது வரம்பு.
இப்படி எத்தனையோ மாறுதல் கொண்டு வந்திருக்கோம்ல. அதே மாதிரி இந்த ரோட் ஷோ பேன் பண்றது, ஸ்ட்ரீட் கேம்பெயின் பேன் பண்றது, காமன் மீடியா, இப்போ நீங்க இருக்கீங்க யூடியூப் மீடியாஸ் இல்ல வந்து டெலிவிஷன் மீடியாஸ் இருக்கு, அதை பயன்படுத்தி பிரச்சாரம் பண்றது எல்லாம் செல்போன்ல பாக்குறாங்க. 85% செல்போன் பெனிட்ரேஷன். நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கிறது சாயந்தரத்துக்குள்ள ஏகப்பட்ட பேர் பாத்துருவாங்க, நம்ம கருத்தை தெரிஞ்சுக்குவாங்க, நம்ம கருத்தை ஆமோதிப்பாங்க, எதிர்ப்பாங்க, ரெண்டும் இருக்கும். ஆனா இன்றைய நவீன உலகத்துல என்னத்துக்கு அந்த பழைய மெத்தடு ரோட் ஷோ கேம்பெயின் எதுவுமே ஒரு கம்யூனிகேஷனே இல்லாத காலகட்டத்துக்கு அது உதவியா இருந்தது. இப்ப எக்ஸப்ட் டிவி இமேஜை தவிர டிவி பிம்பங்கள் இல்ல டிவியில படக்காட்சி இதை தாண்டி அதுல என்ன பயன் இருக்கு? அப்போ கேஷ் ஃபார் ஓட்லயே அதே பிரச்சனை தான். நீங்க ரூபா கொடுத்தாலும் உங்களுக்கு ஓட்டு போடுறான்னு என்ன நிச்சயம் இருக்கு? ரோட் ஷோ நடத்தினாலும் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கிறதுக்கு நிச்சயம் கிடையாது. ரூபா கொடுத்தாலும் ஓட்டு போடுவாங்கிறதுக்கு நிச்சயம் கிடையாது. ஒரு சடங்கு மாதிரி ஆயிடுச்சு. அதாவது நம்ம ரூபா கொடுக்கணுங்க, இல்லைன்னா தோத்துருவோம். இப்ப நயினாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, நம்ம கூட பேசணும்னு நினைக்கிறேன். போன தடவையோ அதுக்கு முந்தின தடவையோ ஓரளவுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள எதிர்கட்சி வேட்பாளர்களை பத்தி பேசும்போது நயினார், வேலூர்ல ஏசி சண்முகம், அப்புறம் டிடிவி தினகரன் தேனியில, இவங்க பேரெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமா
அப்போ ஃபேர் சான்ஸ் இருக்கு, வெற்றி பெறுவார்னு நான் அடிச்சு சொல்ல வரல, ஃபேர் சான்ஸ் இருக்கு. வெற்றி கோட்டை தொடக்கூடிய வேட்பாளர், அவருக்குன்னு அந்த தொகுதியில ஒரு இது இருக்கு, ஒரு என்ன சொல்ல ஒரு அப்ரோச் இருக்கு. ஆனா அவர் ஏன் வந்து பணம் கொடுத்து தான் ஓட்டு வாங்கணும்னு நினைக்கிறாருன்னா, இதே மைண்டு தான் தமிழ்நாடு பூரா இருக்கு, இந்தியா பூரா இருக்கு. ஆனா உண்மையிலே ரூபா கொடுத்து வெற்றி பெறாங்களா? அப்ப தோத்தவன்லாம் ரூபா கொடுக்கலையா? தோத்தவனும் கொடுக்கான்ல. அப்ப அவன் எப்படி தோத்து போனான்? ரூபா கொடுத்தோம். 2019 அதிமுக ஆட்சி, இப்ப ரூபாயே கொடுக்காம இருந்திருப்பாங்களா? இப்ப திமுக ஆட்சி ரூபாயே கொடுக்காம இருப்பாங்களா? 50 கோடி ரூபாய் வேணும் இன்னைக்கு மினிமம் செலவு பண்றதுக்கு. 1 கோடி ரூபாய் தான் நமக்கு அதிகபட்சம். 1 கோடி ரூபாய்க்குள்ள நான் செலவு பண்ண 95 லட்ச ரூபாங்க, அதுக்குள்ள நான் செலவு பண்ணேன்னு எந்த கேண்டிடேட்டாவது எந்த கோயில்லையாவது சூடானிச்சு கற்பூரம் காமிச்சாருன்னா நான் வந்து என்னோட பேச்சை வாபஸ் வாங்கிக்கிறேங்க. அப்போ நம்மளோட மனப்பான்மை எதுல போய் இருக்கு பாருங்க. வாக்காளனுக்கு லஞ்சம் கொடுக்குறோம், வாக்காளன் லஞ்சம் வாங்க தயாரா இருக்கான். அப்போ வாக்காளனுக்கு கேள்வி கேட்கிற துப்பே கிடையாது. 5 வருஷமா நீ ஏன் ஏன் வரல அப்படின்னு கேள்வி கேட்கறது அருகதை எங்க இருக்கு வாக்காளனுக்கு?
இப்ப எப்பதான் இதை மாத்த போறீங்க? எங்க காலத்துலயாவது மாத்துவாங்கன்னு நான் நினைச்சேன். உண்மையிலே அது பெருகிக்கிட்டே போகுது. எவ்வளவு கொடுப்பாங்கிறதான் தேர்தல் அறிவிச்ச உடனே நான் கிராமத்துக்கு பேசுறேங்க, இன்னும் ஒருத்தருமே ரூபாயே கொண்டு வரலங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தருமே ரூபாயே கொண்டு வரல. ராத்திரி தெருவுல சத்தம் கட்டாலே எல்லாரும் கதவை திறந்து வச்சுட்டு ஏதோ ரூபா வருது ரூபா வருதுன்னு உட்கார்ந்துருக்காங்க. எவனுமே ரூபா கொடுக்கலையே. இப்படி குறைபாடா இருக்கு. நம்ம பழைய எம்பி நிக்காருங்க, அவரு தொகுதிக்கே வந்ததில்லை, எதுவும் செஞ்சதில்லை, அப்படி குறைபாடே இல்லை. ஏன் இது வரைக்கும் ரூபா கொடுக்கல? அப்போ இதுதானே நடக்கும். அப்ப அதே மாதிரிதான் ஏன் இது வரைக்கும் மோடி வரல, ஏன் இது வரைக்கும் ஸ்டாலின் வரல, இல்ல ஏன் இது வரைக்கும் அமித்ஷா வரல, அப்படியான குறைபாடு. இன்னொன்னு, இது ஒரு பெரிய இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் மாதிரி ஆகி போயிருது. விவசாய வேலையே இல்லைங்க. ஊர்களில் தலைவர்கள் வந்தா எவனுமே ரூபா வாங்காம போறதே கிடையாதுங்க. நாங்க கூட்டம் கேட்கறதுக்கு காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு போயிருக்கோங்க அண்ணா கூட்டத்துக்கெல்லாம். தமுக்கம் கிரவுண்டு மதுரையில 1 ரூபா டிக்கெட், 2 ரூபா டிக்கெட், 5 ரூபா டிக்கெட் வரைக்கும் உண்டு. இன்னைக்கு யாரா இருந்தாலும் சரிதான், பணம் கொடுத்தா தான் ஜனங்க வருவாங்க. அப்போ கூட்டம் திரட்டுறது ஒரு கான்ட்ராக்ட் தொழில் ஆயிடுச்சு. கூட்டத்துக்கு கொடி கட்டுறது ஒரு கான்ட்ராக்ட் தொழில் ஆயிடுச்சு. கூட்டத்துக்கு போறதும் கான்ட்ராக்ட் தொழில் தான். இது வரைக்கும் கூட்டத்துக்கே கூப்பிடல, பைக் பேரணிக்கே கூப்பிடலங்கிறது இன்னைக்கும் கிராமங்கள்ல குறைபாடா இருக்கு. விவசாய வேலை இல்லைங்க, தேர்தல் வந்துருச்சு, அங்கங்க கூட்டத்துக்கு கிட்டத்துக்கு போயிட்டு வந்தா ஒரு 1000 2000 கிடைக்கும். இப்படியான கணக்கா இருக்குங்க.
சரி சரி, இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை உரிமைக்காக திரு tharasu shyam மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.